இருந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ச்சியான ஒரு கட்டமைப்பு சார் இன அழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து நேரடியான இனப்படுகொலையையும் மேற்கொண்டு வந்து 2009 அதனுடைய ஒரு உச்சகட்டமாக சுமார் 1,46,000க்கும் அதிகமான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா ஆயுத படைகளினாலே மிக கொடூரமான முறையிலே கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உணவு தடை, மருந்து தடை போன்றவற்றையும் ஆயுதமாக பயன்படுத்தி அந்த இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இந்த கிட்டத்தட்ட 79, 80ஆம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம் 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கு பிற்பாடு சந்திரிகா அரசாங்கத்தினால் சூரியகதிர் இராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு ஆக்கிரமிப்புக்குள்ளாக்கப்பட்ட பின்னர் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்கள் பெருமளவானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இப்பொழுது செம்மணியிலே 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த புதைகுழி என்பது ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு பெண்கள் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்ட நிலையிலே கொன்று புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை.
கோபாலகிருஷ்ண விஜயபாமா எனது பெயர். எனது கணவர் வந்து 2008 18ஆம் தேதி வட்டுவாவில் வந்து பிரான்சிஸ் ஃபாதரோடு ஒரு மிக 52 53 பேர் உட்பட சரணடைஞ்சது. இதுவரையிலும் நான் எல்லா இடமும் தேடி தேடி கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு பதில் கிடையாது. உங்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சு உங்களோட திருப்பி பெருவாருன்ற நம்பிக்கையோட நான் இத்தனை காலம் தான். இந்த பிள்ளைக்கு ஒரு வயசுல போனது. இன்றைக்கு இந்த பிள்ளைக்கு வந்து 17 வயசு. இவ்வளவு நாளும் நான் எல்லா இடமும் எல்லா கேம்ப்லும் போய் எல்லா இடமும் கேட்க கேட்க உங்களுக்கு பதில் பெருமம் என்று சொல்லி சொன்னவர்கள் இதுவரையிலும் எனக்கு ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. கடைசியா வந்து எனக்கு ஒரு டெலிபோன் மெசேஜ் ஒன்று வந்தது, உங்களோட கணவர் இருக்கிறார், உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு வர சொல்லி சொன்னவியல். ஆனா நான் வந்து கேட்ட நான் அவைய என்ன பிள்ளையா அல்லாது என்ன அவைய மனுஷன் அண்ணாவை அனுப்புகிறேன், அவரோட சேர்ந்து வரேன்னு சொல்லி கேட்க, நான் அவர் பெற வேண்டாம், என்ன மட்டும்தான் வந்த வர சொல்லி சொன்னேன். அது 5 நிமிஷம் தான் உங்களோட கதைக்க விடுவோம் என்று சொல்லி சொன்னவியல். வந்து அதுவும் அங்க உள்ள பொறுப்பான ஆளோட கதைக்க வேணும் என்று சொல்லி சொன்னவே. இதுவரையிலும் எனக்கு அதுக்கு பிறகு எதுக்கிட்ட தொடர்புமே இல்லை. அப்ப நீங்க உங்கள்ட்ட வந்து சரணடைஞ்சது தானே, திருப்பி உங்க சரணடைஞ்சு பாதுகாப்புக்கு வந்த இவ்வளவு காலம் இல்லை. எனக்கு எத்தனை வருஷம் 2008ல இருந்து நானும் எல்லா இடம் தேடிக்கொண்டேன், என்னுமே ஒரு பதிலும் இல்லை. எனக்கு இது எங்க இருக்கிறாருன்றதான் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு தேடித்தர வேணும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.